ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிசான் கிரெடிட் கார்டில் புதிய மாற்றங்கள், ரிசர்வ் வங்கி வெளியிட்ட வரைவு வழிகாட்டுதல்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விவசாயிகளுக்கான கடன் வழங்கும் முறையை மேலும் எளிமையாக்கும் நோக்கில் Reserve Bank of India Kisan credit card K C C திட்டத்திற்கு திருத்தப்பட்ட வரைவு வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய செயல்பாடுகளுக்கு ஒருங்கிணைந்த நெறிப்படுத்தப்பட்ட கட்டமைப்பை உருவாக்குவதை குறிக்கோளாக கொண்டுள்ளன. கடன் அணுகலை விரிவுபடுத்தி விவசாயிகளின் தற்போதைய தேவைகளுக்கு ஏற்ப நெகிழ்வான வசதிகளை வழங்குவதே முக்கிய நோக்கமாகும். புதிய முன்மொழிவுகள் வணிக வங்கிகள், சிறு நிதி வங்கிகள், பிராந்திய கிராமப்புற வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் உள்ளிட்ட அனைத்து வங்கி அமைப்புகளுக்கும் பொருந்தும். கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தை செயல்படுத்தும் நடைமுறைகளை ஒரே விதிகளின் கீழ் கொண்டு வந்து எளிமைப்படுத்தும் முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது. பயிர் பருவங்களில் உள்ள குழப்பங்களை குறைக்க நாடு முழுவதும் சீரமைக்க சீரமைக்கப்பட்ட கடன் சுழற்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறுகிய கால பயிர்களுக்கு பன்னெண்டு மாத சுழற்சியும் நீண்ட கால பயிர்களுக்கு பதினெட்டு மாத சுழற்சியும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கடன் அனுமதி மற்றும் திருப்பி செலுத்தும் அட்டவணைகள் பயிர் வருமானத்துடன் பொருந்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் கேசிசி கடன் கால வரம்பை ஆறு ஆண்டுகளாக நீட்டிக்கும் முன்மொழிவும் முக்கிய அம்சமாகும். நீண்டகால பயிர் செய்கை மேற்கொள்ளும் விவசாயிகளுக்கு இது பெரிதும் உதவும். உண்மையான சாகுபடி செலவுகளை பிரதிபலிக்கும் வகையில் கடன் பெறும் வாய்ப்பு அதிகரித்து நிதி பற்றாக்குறையை தவிர்க்கும் சூழல் உருவாகும். இந்த வரைவு மாற்றங்களில் கடன் பயன்பாட்டு வரம்பும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. மண் பரிசோதனை, வானிலை தகவல் சேவைகள், கரிம விவசாய சான்றிதழ் போன்ற தொழில்நுட்ப சார்ந்த செலவுகளும் பண்ணை பராமரிப்பு ஒதுக்கீட்டில் சேர்க்கப்பட்டுள்ளன. இது நவீன மற்றும் நிலத்தை விவசாயத்தை ஊக்குவிக்கும் முயற்சியாக கருதப்படுகிறது. இவ்வரைவு வழிகாட்டுதல்கள் குறித்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளிடமிருந்து கருத்துக்களை ஆர்பிஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி வரை வரவேற்கிறது. பெறப்படும் கருத்துக்களின் அடிப்படையில் இறுதி விதிமுறைகள் வடிவ வடிவமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் விவசாயிகளுக்கு அதிக நன்மை அளிக்கும் வகையில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக வந்து விவசாயிகளுக்கு வந்து கிசான் கிரெடிட் கார்டு சம்பந்தமாக புதிய மாற்றத்தை ரிசர்வ் பேங்க் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ வந்து அந்த அதோட முழு வரைவும் வந்து இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக விவசாயிகள் விவசாயிகளுக்கு இது ஒரு இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக விவசாயிகளுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.